ஈசாய நமக. ஓம் ஸ்ரீ மகாவாலை சித்த திருவடிகள் போற்றி. மகா சித்தனாய் இம்மண்ணுலகத்தில் இருக்கின்ற மகா கலியை அழிக்க மகா அவதாரம் பூண்டு வந்தமர்ந்திருக்கின்ற மகா சித்தனே, அகமாற உம்மை வாழ்த்த வந்தமர்ந்திருப்பது எவளென்றால் உரைக்கின்றோம். மகாராஷ்டிர மாநிலம் என்று அழைக்கப்படுகின்ற பெருந்தளத்தில் இருக்கின்ற கோலாகலமாக எப்பொழுதும் ஆனந்தமது தவழ்கின்ற கோலாப்பூர் என்று அழைக்கப்படுகின்ற தலத்தில் நிலைத்து நின்று அருளாட்சி செய்கின்ற மகாலட்சுமி யாம் என்று உமக்கு உரைத்து உம்மை வாழ்த்துகின்றோம். அஷ்ட செல்வங்களும் அருள்நிலையான ஆனந்தமும் சிவசபையில் ஓங்கி நிற்கின்ற உயர்நிலை ஆசிகளை உமக்காக வழங்கி நின்று அருள்நிலையாய் அந்நிலையின் மூலமாக எக்காலத்திலும் எந்நிலையிலும் இனி சிவசபையில் உயர்நிலைகளே உயர்ந்தேறும் என்ற நிலைக்கான அருள்நிலை ஆசிகளை தந்திருக்கின்றோம் என்ற நிலைதனையும் வெளிநிலையாய் உரைத்து அந்நிலையில் இருக்கின்ற நிலையினால் இச்சிவசபையில் பேரானந்தமது தகழ்ந்திருக்கும். அந்நிலைகளில் இருக்கின்ற உயர்நிலை கொண்ட சீடர்கள் யாவரும் உண்மையாய் அதுபோன்று செல்வ நிலைகளில் தலை தோங்கியும் அஷ்ட செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் பெற்று நின்று உயர்நிலை கொண்ட சீடர்களாய் உம்மோடு எக்காலத்திலும் இணைந்து நிற்கின்ற நற்காலம் இனி வருகின்ற காலங்கள் என்பதை அகமாற அறிவிக்கின்ற அனுமதி கொடுத்த சித்தனே, ஆற்றல் கொடுத்து அமர வைத்தவனே, ஆற்றலாய் அமர்ந்து உம்மை வாழ்த்துகின்றோம், வரமளிக்கின்றோம். எவருக்கும் அவர் விழிகளில் காண்பது உண்மையா பொய்யா என்பதை கண்டறிவது மிக கடினம். அதுபோல் ஆதி இறை நூல்களிலிருந்து வருகின்ற உரைகளை உண்மையா பொய்யா என்று இக்களி மாந்தர்கள் கண்டறிவது மிக கடினம் என்ற நிலை இருக்க, ஆனால் உண்மையென்று அறிந்த மாந்தர்கள் யாவரும் சிவசபை நாடி உயிர் மூச்சோடு சிவசபையை உயிர் மூச்சாக நினைத்து வந்தமர்ந்து நின்று ஒரு காலத்தில் சிவசபையின் உயிர் மூச்சாக அவர்கள் மாறி நிற்கின்றவாறு உயராற்றல் பெற்றிருப்பார்கள். அவ்வுயராற்றல் உயிர் ஆற்றலோடு இணைந்த ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் திகழ்ந்திருக்கும் என்ற நிலைதனையும் அறிவித்து, இந்நிலையின் மூலமாக சபையில் உயர்நிலை கொண்ட சீடர்கள் எப்பொழுதும் உயிர்நிலை பெற்றவர்களாய் சிவசபையை எப்பொழுதும் உயிர் பெற்று வைத்திருக்கின்றவர்களாய் எக்காலத்திலும் இணைந்திருக்கின்ற நற்காலங்கள் இனி வருகின்ற காலங்களும் இனி வரப்போகின்ற சீடர்களும் உயர்நிலை கொண்டவர்களாகவே இருப்பார்கள் என்ற நிலையும், தற்சமயம் உம்மோடு இணைந்திருக்கின்ற ஒவ்வொரு சீடர்களும் உயர்நிலை எதுவென்பதை உணர்ந்து அவ்வழியில் சென்று அடக்கம் உள்ளுக்குள் வைத்து கொண்டு அடங்கா நிலைகளையெல்லாம் அடக்கி ஆள்கின்ற அருள்நிலை ஆற்றல்களை பெற்று நிற்பார்கள் உம்மீது கொண்ட சரணாகதியினால் என்ற நிலைதனையும் அறிவித்து, இந்நிலைகளெல்லாம் அவர்களுக்குள் வருவதினால் மகானாக மாறியிருப்பார்கள். ஒவ்வொரு மகா சித்தனும் அவர்களை ஆட்கொண்டிருப்பான் என்ற நிலையை அகமாற எடுத்துரைக்க அனுமதி கொடுத்தவனே வாழ்த்தி நிற்கின்றோம் உம்மை.
எவ்வேளையிலும் எவருக்கும் எவ்வித உயர்நிலைகளும் வரலாம், இழிநிலைகளும் வரலாம். ஆனால் அனைத்தும் அவரவர் கர்ம வினையின்பால் வந்து அமைகின்றனவே என்ற நிலையை மட்டும் உள்ளுக்குள் ஏற்று நிற்கின்ற பொழுது அற்புதமாய் அனைத்து அதிசயங்களும் அவரவர் வாழ்வில் அவரவர் வினைகளின் பால் ஞான நிலைதனில் அவர் அமர்ந்திருக்கின்ற எவ்வித சலன சஞ்சலமற்ற நிலைகளில் இருக்கின்ற அத்தன்மையினால் பிரபஞ்சமே அவர்களுக்கு ஏவல் கேட்கின்ற உயர்நிலையாய் மாறியிருக்கும். ஏனென்றால் வினைகளை ஒருவன் தள்ளி வைக்க முயற்சி செய்கின்ற பொழுதுதான் அவ்வினைகள் வெகு காலங்களுக்கு நீடிக்கப்படுகின்றன. ஆனால் வருவது வரட்டும் பார்த்து கொள்ளலாம் என்று அமர்ந்து விடுகின்றானே, வருவது அனைத்தும் எம்வினைதானே, யாம் செய்தது தானே இன்று எமக்கு வலிக்கிறது. அவ்வாறு யாம் தம்மையே அடித்து கொண்டால் எவ்வாறு வலிக்குமோ அதுபோல் அவன் செய்த வினையே அவனை அடிக்கின்றது, அந்நிலையினால் அவனுக்கு வலிக்கின்றது. அவ்வளவு இவ்வழியே உயர்வழி என்றால் இவ்வழியை இதற்கு முன்பு நீர் ஏற்படுத்துகின்ற பொழுது வேறொருவருக்கு எவ்வாறு இவ்வழி இருந்திருக்கும் என்பதை நீர் உணர்ந்தாக வேண்டும் என்ற நிலைக்காக அது மீண்டும் இன்று உம்மீது அடியாக வருகின்றது. இவற்றையெல்லாம் கண்டு அஞ்சி ஓடாது இதையெல்லாம் யாம் என்றோ ஓர் நாள் செய்ததற்கு வருகின்ற தீவினைகளே என்பதை மட்டும் உள்ளுக்குள் ஏற்று நின்று மனமாற மனம் இறங்கி நிற்கின்ற பொழுது அவ்வினைகள் விரைவாக கரைந்து நிற்கும். சிவசபையில் மட்டும்தான் வினைகளை வேறு ஜென்மாங்களுக்கு அல்லது வேறு காலங்களுக்கு தள்ளி வைக்காது. உயர்நிலையாய் அவற்றின் ஆற்றலை குறுக்கி வைத்து குறுகிய காலத்தில் அனைத்து பெரும் வினைகளை எல்லாம் அகற்றுகின்ற அருநிலை அது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மற்ற தலங்களில் வருகின்ற தலம் போல் இத்தலம் இல்லை. அவையெல்லாம் குறிப்பிட்ட காலங்களுக்கு வினை அகற்றுவது போன்று வினையை அகல தள்ளி வைப்பார்களே தவிர சிவசபையில் இருக்கின்றவாறு விரைவாக அழிக்கின்ற ஒரு நிலையை உருவாக்க மாட்டார்கள். ஏனென்றால் அங்கு நீர் அவர்களை நம்பி சென்றிருக்கின்றீர். அவர்களுக்கு தெரியும், அவர்கள் அங்கிருக்கின்ற தெய்வ நிலைகள் தெய்வ அம்சங்களுக்கெல்லாம் தெரியும். எம்மை நாடி வந்து நிற்கின்ற மாந்தர்கள் அதிக வினையை தாங்கக்கூடாது, அவர்கள் எவ்வாறாவது மிக எளிமையாக வாழ்ந்துவிட வேண்டும் என்ற நிலையில்தான் எம்மை நாடி வந்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு வேண்டிய நிலைதனை செய்து கொடுப்போம் என்று அவர்கள் வினையை மிக அதிக நாட்களுக்கு நீட்டித்து வைத்து விடுவார்கள். ஆனால் அது பார்ப்பதற்கு மிக எளிமையான வினையே இல்லாதது போன்று இருக்கும். ஆனால் வினையை அனுபவித்து கொண்டுதான் இருப்பார்கள். அந்நிலை அதுபோல் சிவசபையில் இருக்காது. சிவசபையில் குறுகிய காலத்தில் அனைத்து வினைகளும் அழிக்கக்கூடிய அருள்நிலை ஆசிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதுவே நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. காலம் வருகின்ற பொழுது அவை யாவும் அனைவருக்கும் வெளிப்படையாய் தெரிந்து அவ்வெளிப்படை நிலைகளை பிறருக்கு வெளிப்படையாய் எடுத்துரைத்து அந்நிலையின் மூலமாக உயர்நிலை கொண்ட சீடர்களை சபை நாடி வர வைக்கின்ற பொழுது அச்சீடர்களுக்கு வழிகாட்டிய நிலையினால் வருகின்ற புண்ணியத்தையும் பெருநிலையாய் பெற்று வருகின்ற அனைத்து தீய கர்ம வினைகளையும் மிக எளிய நிலைதனில் குறுகிய காலத்தில் அழித்து பஸ்மமாக்கி நிற்கின்ற உயர்நிலை ஆற்றலை பெற்று நிற்கலாம். இப்பிரபஞ்ச கலிதனை மாற்ற வந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தன் என்ற அதி உன்னத உயர் தூய நெருப்பினால் என்ற நிலைதனை அனைவருக்கும் அறிவித்ததில் ஆனந்தம் கொண்டு நிற்கின்றோம் யாம் மகாலட்சுமியா. சித்தா, எம் தளத்தின் அருகாமையிலும் இங்கிருக்கின்ற எம் அருகில் உரைக்கப்படுகின்ற மராஷ்டிர மொழி அந்நிலைதனிலும் உம்முடைய நூல்கள் பெரும் நிலையாய் உரைத்து இங்கு இருக்கின்ற உயர்நிலை மாந்தர்களுக்கு உபதேசித்து ஞானம் என்பது அனைவருக்கும் பொதுவானது. அதனை பொதுவான சித்தனாய் இருந்து நீர் இன்று ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர். அந்நிலை விரைவுபட்டு உயர்நிலை கொண்ட சீடர்கள் விரைவாக உம்மை நாடி வந்து எம்மொழியிலும் உம் நூல்கள் உரைக்கின்றவாறு அவற்றின் பரிமாணங்களும் மாறி நின்று உயர்நிலையாய் உம்மை இவ்வு உலகம் முழுவதும் உயர்த்தி வைக்கின்ற பணியை சூட்சமத்தில் செய்து முடித்தாயிற்று. அது இயல்பில் நடந்தேறுவதற்கான, அதுவும் விரைந்து நடந்தேறுவதற்கான உயர்நிலை ஆசிகளை உமக்காக வழங்கி நிற்கின்றோம். சபை இயங்கும், ஒரு காலத்தில் இயங்கும், ஒருவர் கூட இல்லாது இயங்கிய சபை இனி நித்தமும் ஓராயிரம் நபர்களுக்கு மேலான நபர்களை கொண்ட உயர் சபையாய் இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கும். சிவசபையில் சித்தனுக்கே பணி இல்லை, சித்தன் எமக்கு ஏதாவது பணி தாருங்கள் என்று கேட்டு செய்கின்ற அளவிற்கு வாலை சித்தனுக்கு ஒரு பணி கூட இல்லாத அளவிற்கு சீடர்கள் செய்கின்ற காலம் விரைந்து வருகின்றது. சித்தா, நீயே கேட்டாலும் உமக்கு சாமியே நீர் அங்கு சென்று அமரும், யாம் செய்து கொள்கின்றோம் என்று உரைக்கின்றவாறு அனைத்தையும் செய்து கொண்டிருப்பார்கள். இதுதான் உம்முடைய உயர்நிலை கொண்ட சீடர்கள் உண்மை நிலையில் உம்மை வந்து நாடுகின்ற காலத்தில் நடக்கும். அக்காலமும் வெகு தொலைவில் இல்லை. அக்காலமும் நூல்களெல்லாம் வளர்ந்து நிற்கின்ற பொழுது அவை மிக சொற்ப காலங்களில் வந்துவிடும். ஏனென்றால் அதற்கான நிலைகளும் உமக்கு சூட்சமத்தில் அறிந்ததே. விரைவாக நூல்கள் வளர்ந்து நிற்கின்ற பொழுது விரைவாக யாம் உரைத்தது போல் உமக்கே சிவசபையில் பணிதாருங்கள் என்று நீர் கேட்டாலும் உமக்கு கொடுக்க முடியாத அளவிற்கு அனைத்து பணிகளையும் சீடர்கள் செய்கின்றவாறு உயர்நிலையில் சபை உயர்ந்து வேகமாக வளர்ந்திருக்கும் என்ற நிலையை அகமாற அறிவிக்க அனுமதி கொடுத்து ஆற்றல் கொடுத்து இவ்வளவு நேரம் எங்கோ அமர்ந்த எம்மை இங்கு வந்து அமர வைத்து உம்மை வாழ்த்த வைத்தாயே. இந்நிலைக்கு உயர்நிலை ஆசிகளை உமக்காக வழங்கி நின்றதில் யாம் ஆனந்தம் கொள்கின்றோம். உம் நூலில் வந்து செல்வதினால், யாம் தற்சமயம் வந்து உம் நூலில் அமர்ந்து செல்வதினால், அங்கிருக்கின்ற மகாராஷ்டிர தலத்தில் அமர்ந்திருக்கின்ற யாம் இங்கு வந்து அமர்ந்து செல்வதினால் மகா நூலில் ஒரு பிரபஞ்சத்தின் மையத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது வருகின்ற தவ ஆற்றலை யாம் உட்கிரகித்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாற்றல் எம் தளத்தில் சென்று யாம் மீண்டும் அங்கிருக்கின்ற நல்மாந்தர்களுக்கும் எம்மை சூழ்ந்திருக்கின்ற நபர்களுக்கும் பகிர்வோம். அவ்வாறு நடக்கின்ற பொழுது ஆதி இறை நூல்கள் உரைக்கின்ற உரைகளை கேட்கின்றவாறு அங்கு ஆசிகளை யாம் பகிர்ந்து கொண்டிருப்போம், ஆற்றலை பகிர்ந்து கொண்டிருப்போம். காலம் வருகின்ற பொழுது மிக எளிமையாக அவர்கள் உம்மை நாடி வருவதற்கும் உயர் சபை அமைவதற்கும் அது எளிய நிலையாக அமையும். அதற்கான ஆற்றல் கூட நீர் கொடுப்பதுதான் என்று உம்மை கைகாமித்து யாம் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். சித்தனே, எக்காலத்திலும் எந்நேரத்திலும் எப்பொழுதும் உம்மோடு பல்வேறு சக்தி நிலைகளில் யாமும் ஒருவளாய் உம் சபையை காத்து நிற்போம். எம் தளத்தின் அருகாமையில் அமையப் போகின்ற சபையையும் யாம் காத்து நிற்போம் என்ற வாக்குரைத்து உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தத்தினுடைய போற்றி.